வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் லொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எப்படியாவது அவனை கொல், மேலும் பல சர்ச்சைக்குரிய தகவல்களை வெளிப்படுத்திய இஷாரா. இன்று அதிகாலை யாழ் வடமராட்சியில் திடீர் சுற்றி வளைப்பு. இலங்கை I M F திட்டத்தில் உறுதியாக இருக்க வேண்டும், ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் வலியுறுத்து. முச்சக்கர வண்டி மோதியதில் மூன்று மாணவிகள் உட்பட நால்வர் காயம். உன்னிச்சை பகுதியில் அதிகரித்த காட்டு யானைகளின் நடமாட்டம் பெரும் சிக்கல். மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், முன்னாள் முதல்வர் வலியுறுத்து. அரசாங்கத்தின் நடவடிக்கை சிறப்பானது, நீண்ட நாட்களுக்கு பிறகு வடிவேல் சுரேஷ் களத்தில். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்பு கொண்ட அர்ஜுன் மகேந்திரன் புதிய புகைப்படம் வெளியீடு. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்ட இஷாரா செவ்வந்தி தற்போது கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவினரால் தடுத்து வைத்து தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகின்றார்.
விசாரணையின் போது தனது முன்னாள் காதலரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஒருவரின் மூலம் கெஹல் பத்ர பத்மே என்பவரை அறிந்து கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சஞ்சீவ கொலை வழக்கில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் சமிந்து தில்ஷான் பியூமங்க என்பவரை பத்மேதான் தமக்கு தெரியப்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை செய்து கொள் என்று பத்மே தமக்கு கூறியதாகவும் அதன்படி சஞ்சீவவுடன் நெருங்கிய உறவை ஏற்படுத்திக் கொண்டு கொலையை செய்யுமாறு தன்னை இயக்கியதாகவும் இஷாரா விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். அதேவேளை கெஹல் பத்ர பத்மேயுடனான நெருக்கம் காரணமாக இந்த கொலைக்காக எந்தவித பண பரிசும் பெறவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரவு வெலிபன்ன பிரதேசத்தில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்ததாகவும் அடுத்த நாள் தொடங்கொட பிரதேசத்தில் உள்ள ஒரு வீட்டில் ஒன்றரை மாதங்கள் தங்கியிருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். பின்னர் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி புத்தாண்டு காலத்தை முன்னிட்டு மித்தனிய பிரதேசத்தில் உள்ள மற்றொரு வீட்டிற்கு மாற்றியதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மே ஆறாம் தேதி அன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்ற நாளில் அவர் யாழ்ப்பாணம் நோக்கி சென்றதாகவும் போலீஸ் அதிகாரிகள் தேர்தல் கடமைகளில் ஈடுபட்டிருந்ததால் குறித்த நாளை தேர்ந்தெடுத்ததாகவும் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் தன்னிடம் எந்தவொரு கையடக்க தொலைபேசியும் இல்லை என இஷாரா தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்று விசாரணை அதிகாரிகள் இஷாரா செவ்வந்தியை மத்துகம மற்றும் மித்தனிய பிரதேசங்களில் உள்ள வீடுகளுக்கு அழைத்து சென்று மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். அவருக்கு அடைக்கலம் கொடுத்த வெலிபென்ன வீட்டின் உரிமையாளர், அவரது மருமகன் ஆகியோரும் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் தொடங்கொட மற்றும் மித்தனிய பிரதேச வீடுகளில் அடைக்கலம் அளித்த நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் மித்தனிய வீட்டில் இருந்த பெண் ஹரக்கட்டாவை கொலை செய்ய முயன்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபன ஊழியரின் மனைவி எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்குக்கான மேலதிக விசாரணைகள் மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்னவின் வழிகாட்டுதலின் கீழ் கொழும்புக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் நிஷாந்த சில்வாவின் மேற்பார்வையில் கொழும்பு குற்றப்பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாணம் வடமராட்சியில் ராணுவம் மற்றும் காவல்துறையினர் இணைந்து சுற்றி வளைப்பு ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர்.
குறித்த சுற்றிவளைப்பு வடமராட்சி கிழக்கு குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் இன்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் இளைஞர் ஒருவர் பலர் மீது வாள்வெட்டு மேற்கொண்டு இதுவரை பலரை படுகாயப்படுத்தி வந்த நிலையில் பல தடவைகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் பிணையில் சென்றிருந்த குறித்த இளைஞர் பல வீடுகளை தாக்கியும் பொருட்களை சேதப்படுத்தியும் வந்துள்ளதுடன் பலரை அச்சுறுத்தியும் வந்துள்ளதாகவும் ஒரு சில தினங்களுக்கு முன் வீதியால் சென்று கொண்டிருந்த ஒருவரை சரமாரியாக வாளால் வெட்டியும் காயப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சில நாட்களாக மருதங்கேணி காவல்துறையினர் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு முயன்றும் கைது செய்ய முடியாததால் இன்று அதிகாலை இராணுவம் மற்றும் மருதங்கேணி காவல்துறையினர் இணைந்து குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இராணுவம் மற்றும் காவல்துறையினர் சுற்றிவளைப்பு செய்யவுள்ளதை அறிந்து கொண்ட குறித்த சந்தேக நபர் தப்பித்துக் கொண்டதாகவும் மருதங்கேணி காவல் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த சந்தேக நபர் வாளுடன் தொடர்ச்சியாக உலாவித் திரிவதாகவும் இதனால் பாடசாலைக்கும் கல்வி நிலையங்களுக்கும் மாணவர்கள் செல்வதற்கு அச்சப்படுவதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் குறித்த சந்தேக நபருக்கு பயந்து ஆறு குடும்பங்கள் மாளிகை திடல் கிராமத்திலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு வாள்வெட்டு சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் குறுகிய காலத்தில் பிணை வழங்குவதால் குறித்த சந்தேக நபர் தொடர்ச்சியாக இவ்வாறு வாள்வெட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாகவும் பிரதேச மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்று சர்ச்சைக்குரிய மத்திய வங்கி பிணைமுறி மோசடி வழக்கில் தேடப்பட்டு வரும் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் புதிய புகைப்படம் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது.
இந்த புகைப்படத்தை சிரேஷ்ட ஊடகவியலாளர் உவிந்து குருகுல சூரிய தனது பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். புகைப்படத்துடன் இணைந்து வெளியிட்ட பதிவில் அர்ஜுன் மகேந்திரன் சுமார் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தன்னை தொடர்பு கொண்டார் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த உரையாடலில் பல விடயங்கள் பேசப்பட்டதாகவும் அதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஓர் ஆலோசனையை தெரிவிக்குமாறு அர்ஜுன் மகேந்திரன் தமக்கு கோரியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தாம் அந்த வேண்டுகோளை நிராகரித்ததாகவும் உவிந்து குருகுல சூரிய தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இந்த உரையாடலில் பல சுவாரஸ்யமான கதைகள் இடம்பெற்றன. அர்ஜுன் மகேந்திரனை நான் மூன்று தசாப்தங்களாக அறிந்தவர் எனவும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அர்ஜுன் மகேந்திரனின் இந்த புதிய புகைப்படம் சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி பல்வேறு அரசியல் மற்றும் நிதி வட்டாரங்களில் பரவலான விவாதங்களுக்கு வழிவகுத்துள்ளது.
இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தில் உறுதியாக தொடர வேண்டும் என்று அந்த அமைப்பின் ஆசிய பசிபிக் பிராந்திய பணிப்பாளர் கலாநிதி கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் வலியுறுத்தியுள்ளார்.
இதேவேளை எதிர்காலத்தில் சீர்திருத்தங்கள் மிக முக்கியமானவை என I M F பிரதி பணிப்பாளர் தோமஸ் ஹெல்ப்லிங் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியமும் உலக வங்கியும் இணைந்து நடத்திய வருடாந்த கூட்டங்களுடன் இணையாக நியூயார்க்கில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர்கள் இந்த கருத்துக்களை வெளியிட்டனர். அங்கு கருத்து தெரிவித்த தோமஸ் ஹெல்ப்லிங், பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு இலங்கை I M F திட்டத்தை நடைமுறைப்படுத்தியது. அதன் பலனாக தற்போது வலிமையான வளர்ச்சி காணப்படுகிறது. கடந்த ஆண்டு ஐந்து சதவீத வளர்ச்சி பதிவாகியது. இந்த ஆண்டு நான்கு புள்ளி இரண்டு சதவீத வளர்ச்சியை நாங்கள் மதிப்பிட்டுள்ளோம். அடுத்த ஆண்டு அது மூன்று சதவீதம் அளவில் நிலைத்திருக்கும் திறன் உள்ளது. இப்போதைய நிலைமையில் மிக முக்கியமான அறிவுரை என்னவெனில், அதிக பலன்களை பெற I M F திட்டத்தை தொடர்வது அவசியம். அப்போதுதான் நீடித்த வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை பெற முடியும். இலங்கையின் பொருளாதார நிலைத்தன்மைக்கு முக்கியமானது வரவு செலவு திட்ட அபாயங்களை குறைக்கும் பொது நிதி ஒருங்கிணைப்பு மற்றும் அரசு துறை கழகங்களின் சீர்திருத்தங்களுக்கான கவனமாகும். இவை நீண்டகால வளர்ச்சிக்கான அடித்தளத்தை உறுதி செய்யும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். I M F பிரதிநிதிகள் இருவரும் இலங்கை தனது பொருளாதார முன்னேற்றத்தை நிலைநிறுத்த விரும்பினால் தற்போதைய சீர்திருத்த பாதையிலிருந்து விலகாமல் தொடர்ந்து முன்னேற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
கந்தளாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு தொன்னூற்றி ஓராம் கட்டி பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்து மூன்று பாடசாலை மாணவிகள் உட்பட நால்வர் காயமடைந்துள்ளனர்.
முள்ளிப்பொத்தானை பகுதியிலிருந்து கந்தளாய் நோக்கி சென்று கொண்டிருந்த கார் மற்றும் கந்தளாய் வாத்தியகம பாடசாலையிலிருந்து மாணவிகளை ஏற்றி கொண்டு வந்த முச்சக்கர வண்டி நேருக்கு நேர் மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது நான்கு, ஒன்பது, பத்து வயதுடைய மூன்று மாணவிகளும் நாற்பத்தி எட்டு வயது முச்சக்கர வண்டி சாரதியும் இதன்போது காயமடைந்தனர். விபத்தில் காயமடைந்த மாணவிகள் மற்றும் சாரதி பலத்த காயங்களுடன் கந்தளாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கந்தளாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இலங்கையில் உள்ள அனைத்து முற்போக்கு ஜனநாயக சக்திகளும் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண சபை முன்னாள் முதலமைச்சர் அண்ணாமலை வரதராஜ பெருமாள் தெரிவித்தார்.
நான் நினைக்கிறேன் அது மாகாண சபைகளுடைய தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது இலங்கை மக்கள் அனைவரினதும் கோரிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன். அத்தோடு இது ஒரு அரசியல் யாப்பு ரீதியான விடயமும் ஜனநாயகம் சம்பந்தப்பட்ட விடயமும். அரசியல் யாப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள எந்த நிறுவனம் தொடர்பாகவும் நடத்தப்பட வேண்டிய தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்தாமல் இருப்பது அரசியல் யாப்புக்கும் விரோதமானது, ஜனநாயகத்துக்கும் விரோதமானது. எனவே இன்று ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினர் காரணங்கள் எதையும் கூறாமல் எவ்வகையான தேர்தல்களை நடத்தப்பட வேண்டும் என்பதிலே சர்ச்சைகளில் ஈடுபடாமல் உடனடியாக தேர்தலை நடத்துவதற்கான செயல்பாட்டில் அவர்கள் இறங்குவதுதான் அவர்கள் ஜனநாயகத்துக்கு கொடுக்கின்ற மதிப்பாக இருக்கும். அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்களோடும் இலங்கையினுடைய பல்வேறு சமூகங்களினுடைய அரசியல் சமூக பிரமுகர்களோடும் நான் நடத்தி வருகின்ற சந்திப்புகள் தேர்தலை எப்படி எதிர் எதிர்நோக்குவது எதிர்கொள்வது என்பதல்ல. தேர்தல் என்ற ஒன்று வந்தால்தான் தேர்தலை எப்படி எதிர் ஒரு கட்சி தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்ற பிரச்சனையே வரும். அந்த விடயங்களுக்குள் நான் எந்த விதமான அக்கறையும் செலுத்துவதற்கு இல்லை. ஏனென்றால் அது அந்தந்த கட்சிகள் அணிகள் சேர்ந்தோ தனித்தனியாகவோ அவர்கள் போட்டியிடுவார்கள். யாருக்கு வாக்களிப்பது என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள்.
மட்டக்களப்பு மாவட்டம் உன்னிச்சி பகுதியில் தினமும் காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக வருகை தருவதால் பெரும் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது.
இதனால் பயன்தரு மரங்கள், வயல் நிலங்கள், வீடுகள் தொடர்ச்சியாக சேதப்படுத்தப்பட்டு வருவதாக பிரதேசவாசிகள் கவலை வெளியிடுகின்றனர். தொடர்ச்சியாக காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக திரிவதனால் பெரும்போக நெற் பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதில் பல்வேறு அச்சுறுத்தல்கள் நிலவுவதாகவும் விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். இக்காட்டு யானைகள் கூட்டத்திலிருந்து தம்மையும் பயிர் நிலங்களையும் பாதுகாப்பதற்கு பாதுகாப்பான உயரமான மரங்களில் பரண் அமைத்து அதிலே தங்கியிருப்பதாகவும் விவசாயிகள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
கிடந்தது இப்படி கஷ்டப்பட்டது, ஆனாக்கி பயந்து இப்படி இப்படி கிடந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம்மான். ஆனால் எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை, ஒரு ஆதரவு இல்லை. இப்படி கிடந்து கஷ்டப்படுறோம். ஒருத்தரும் கவனிக்கிறாங்களும் இல்லை. இப்படி யானையும் அடித்து கால் உடைஞ்சி, இந்த கால் உடைஞ்சி ஒரு தொழிலும் செஞ்சு கொள்ள இல்லாமல் இருக்கிறோம்மா. என்ன செய்வோம்? எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு உதவியை செய்து ஒரு உதவியை கேட்டு வேண்டி தாங்கம்மா.
அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் அனைத்து நல்ல வேலை திட்டங்களுக்கும் ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என்று இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். அத்துடன் பாதாள குழுக்கள் மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கை சிறப்பானது. இது தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு ஆதரவு அளிக்கப்படும் எனவும் வடிவேல் சுரேஷ் குறிப்பிட்டார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார்.
எங்கள் மக்கள் நல்லா இருக்காங்க, மக்கள் எதிர்பார்ப்போடு தான் செயற்பட்டாங்க. ஆகவே இந்த வினை விதித்தவன் வினை அறுப்பான், திணை விதித்தவன் திணை அறுப்பான் இருக்குதானே. ஆகவே சேஞ்ச் ஒன்று இருக்கும். நானும் நல்ல ஒன்று நினைக்கிறேன். ஏன்னாட்டா ஒரு வித்தியாசத்தையும் நம்ம எல்லாரும் உணரணும்.
இப்போ வித்தியாசத்தை உணரும். நாங்கள் ஒரு விஷயமே ஒன்றையே சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னால் சிங்கள சொல்லுவாங்க, இந்த எமதாம தக்கினை குக்குலகை கொண்டே கரமலை சுதுப்பாட்டுன்னு சொல்லி அந்த மாதிரிக்கு போயிருந்தேன். அதனால் இது வந்து இந்த ஒரு மாற்றம் ஏற்படணும். அந்த மாற்றத்தை மக்கள் அனுபவித்து பார்த்து மக்கள் தீர்மானிப்பாங்க தானே. ஆனால் மக்களை கைவிட மாட்டுறாங்க. நாங்கள் மக்கள் கைவிட மாட்டோம், எங்கள் மக்கள் எங்கள் சமூகத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். ஆனால் இது நாங்கள் இப்போ அவதானிச்சுக்கிட்டு இருக்கோம் என்ன நடக்குன்னு சொல்லி. ஏன்னா அந்த மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க எங்கள் சமூகம். அப்போ எங்களுடைய வேலை திட்டங்களை திருப்தி அளிக்காத சந்தர்ப்பத்தில் இது ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து தான் அந்த மாற்றத்தில் அறுவடை எப்படி வருதுன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு போதும். குறுகிய காலம் தானே, இன்னமும் காலம் இருக்குது தானே, அவன் இன்னும் பொறுத்து வந்து பார்ப்போம். போதைப் பொருள் வரவேற்கத்தக்க விஷயம். மலையத்துலேயும் கவனமாக இருக்கணும். மற்ற கசிப்பு இல்லாமல் ஆக்கணும். இங்கே ஐஸ் மார்க்க மலையத்தில் கசிப்பு பிரச்சனை இருக்குது. ஆகவே அந்த கசிப்பையும் இல்லாமல் இருக்கக்கூடிய வேலை திட்டங்களை செய்யணும். இந்த அமைச்சர் மாட மகை மாதிரி அவங்க எதுவும் கொண்டு வந்து கொடுத்துடக்கூடாது. இப்போ எங்கள் பிரதேசத்தில் அந்த பிரச்சனை இருக்குது. மதுரையில் என் வாசப்பட்டில் தான் மதுரை சென்ட்ரல் காலேஜ் இருக்குது. அங்கே தான் இங்கே அமைச்சர் மயமாரெல்லாம் அடிச்சாப்ப என்ன செய்யுது මගේ මිදුල තමයි තියෙන්නේ බදුල සෙන්ට්‍රල් එක. ඉතින් මේ ඇමතිලාගේ ඇමතිලාගේ පුත්තුලා ඒවා ගෙනලා දෙන්න නැතුව විදුහල්පතිතුමාලා තර්ජන කරන තුයිට නම් හොඳයි. නැත්තම් ජනාධිපතිතුමාට හොඳ නෑ.
இலங்கையின் யாழ்ப்பாண அரசு கால மரபுரிமை சின்னமான யாழ் நல்லூரில் அமைந்துள்ள மந்திரிமனை பாதுகாப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன.
கடந்த மாதம் குறித்த மந்திரிமனை மழை காரணமாக பகுதியளவில் இடிந்து விழுந்திருந்தது. இதன் பாதுகாப்பு கருதி மந்திரிமனையின் சேதமடைந்து வாயிற்புற கூரை கழற்றி மழைக்கால சேதத்தினை தடுப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகின்றன. தொல்பொருள் திணைக்களம் காணி உரிமையாளர்கள் இணைந்து இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
சப்ரகமுவ மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் தென் மாகாணங்களின் கடலோர பகுதிகளில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
ஆர்ஐபி பேஜிலிருந்து எமக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் உடுவிலை புறப்படமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சசிரேகா கோபிதன் அவர்கள் பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று லண்டனில் காலமானார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவை பிறப்பிடமாகவும் வவுனியா வைரவ புளியம் குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நவரட்னம் சரஸ்வதி அவர்கள் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று வைரவ புளியங்குளத்தில் காலமானார். யாழ்ப்பாணம் கரவெட்டி நுணுவில் பிள்ளையார் கோவிலடியை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த திரு வேலாயுதம் பிள்ளை கனகசபை அவர்கள் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். யாழ்ப்பாணம் துன்னாலையை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நடராஜா திருஞான சம்பந்த பிள்ளை அவர்கள் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று லண்டனில் காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.